தென் மாவட்டங்களில் நலத்திட்ட உதவிகள் செய்வதற்காக MGR அவர்கள் ஒரு பயணம் போயிருக்காரு. அப்போ MGR வந்திருக்காருன்னு சொல்லி தென் மாவட்டத்தில், குறிப்பாக மதுரைக்கு பக்கத்தில் உள்ள தேனி, கம்பம் இந்த பகுதியெல்லாம் தான் போயிருந்திருக்காரு. அப்போ பயங்கரமான கூட்டம் வந்திருக்கு, பார்த்துருக்காங்க. இப்போ அந்த நலத்திட்ட உதவியெல்லாம் வழங்கிட்டு திரும்ப வரும்போது, அதாவது வயல்காட்டில் களை எடுத்துட்டு இருந்த பெண்கள் போறவர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி MGR வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. ஐயையோ, MGR வந்திருக்கான்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னைக்கு களை எடுத்திருக்கமா, இங்கே வேலைக்கு வந்திருக்க மாட்டேன், MGR பார்க்க போயிருப்பேனே, மிஸ் பண்ணிட்டேமேன்னு சொல்லி அந்த அம்மா வந்து ரொம்ப ஃபீல் ஆகிருந்து வயக்காட்டில். இப்போ கார் வருது, ஒரு இருபது காரு தூரத்தில் பார்க்கும்போது வருது. இவ்வளவு கார் வருதுன்னா அப்போ MGR காராக தான் இருக்கு, MGR வேற வர்றதா சொல்லியிருந்தாங்களேன்னு சொல்லி கடையில் களை எடுத்திருந்த அம்மாவும் மகளும் களை எடுக்கிறத போட்டுட்டு அந்த வயக்காட்டு வழியாக ஓடி இருந்திருக்காங்க. ரொம்ப தூரத்துல இருந்து ஓடிறதை பார்த்த MGR கண்டிப்பாக அவங்க நம்மளை பார்க்கத்தான் ஓடிடுவாங்கன்னு சொல்லி டிரைவருக்கு சொல்லி காரை நிப்பாட்ட சொல்லியிருக்காரு. இப்போ அவங்க ஓடி வர வரைக்கும் கார் நின்றுட்டு இருக்கு, வெயிட் பண்ணிட்டு இருக்கு. இருபது கார். அது தமிழ்நாட்டோட முதலமைச்சர், மிகப்பெரிய நடிகராக இருந்தவர், வயக்காட்டில் ரெண்டு பேரும் நம்மளை பார்க்க ஓடிடுறாங்க தூரத்துல சொல்லி காரை நிப்பாட்டி ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்க. காரை விட்டு இறங்கிட்டேன். இழைச்சி தவிச்சு அந்த அம்மாவு மகள் வந்திருக்கு. என்ன என்னை பார்க்கத்தான் ஓடியீங்களா, எனக்கு தெரியாதியா, நீங்கள் வந்திருக்குன்னு தெரிஞ்சிருந்தீங்கன்னா அன்னைக்கு நான் அந்த அஞ்சு ரூபா காசுக்காக அந்த களை எடுக்கிறத கூட போட்டுட்டு உங்களை பார்க்க வந்திருப்பேன், எனக்கு தெரியாது, இப்போதான் சொன்னாங்க, நல்ல வேளை உங்களை பார்த்துட்டேயா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ரொம்ப பெருமையாக பேசியிருக்கு. அப்புறம் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்த அம்மாட்ட ஆளுக்கு ஒரு நூறு ரூபாய், ஏன்னா அஞ்சு ரூபா தான் அப்போ களை எடுக்கிற கூலியாம், அந்த அஞ்சு ரூபாய் கூட நான் போட்டுட்டு உங்களை பார்க்க வந்திருப்பேன்னு சொன்னதுனால ஆளுக்கு நூறு ரூபாயை கொடுத்துட்டு நல்லா வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காரில் போயிருக்கார். அப்படிப்பட்ட தலைவர் தான் MGR. இன்னைக்கு யாராவது ஒருத்தர் பார்க்கணும் ஓடி வந்தால் ஏதாவது ஒரு தலைவர் காரை நிப்பாட்டி அந்த மக்களை சந்திப்பாங்களா? கிடையவே கிடையாது. ஆனால் அவர் ஒரு ஆள் தான் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு வித்தியாசமான உண்மையான மக்கள் தலைவராக இருந்தது MGR என்பதற்கு இதெல்லாம் ஒரு சான்று. மீண்டும் ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.